சுவையான javvarici mixture, north Indian style javvarici mixture ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். தீபாவளி பலகாரத்தில் ரெண்டாவது சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீபாவளி பலகாரம் 2 javvarici, நார்த் இந்தியன் javvarici மிக்சருங்க. அதுக்கு நான் javvarici எல்லாமே ஒரு கைப்பிடி இப்படி கையில் அள்ளி தான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டு ஜவ்வரிசியை ஊற வைங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், சும்மா லைட்டாக அப்படி கலந்து வச்சா போதும். அப்புறம் பொட்டுக்கடலை, அதாவது உடச்ச கடலை, வேர்க்கடலை, மக்கானா, அப்புறம் அவல், முந்திரி, திராட்சை, காரப்பொடி. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடியது இது. பார்த்திங்கன்னா இங்கே எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. மிதமான சூட்டில் எண்ணெய் காயட்டும். இதில் எது எது ரொம்ப சீக்கிரத்தில் வெந்துடுமோ அதை நம்ம போட்டு ஃபஸ்ட்டு பொரிச்சிக்கலாம். அவல் நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா சட்டுன்னு போட்டால் இது தீஞ்சிரும். அதனால் மிதமான சூடு இருக்கும்போது நான் போட்டு எடுக்கிறேன். அப்படியே இதில் பொரிஞ்சு வரட்டும். திகு திகுன்னு இருக்கும்போது போடாதீங்க. கொஞ்சம் மிதமான சூடும்போது அவலை பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போது லைட்டாக ஏற்றி விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம போட்டதுக்கும் அவல் எப்படி உங்களுக்கு பொரிஞ்சு வந்திருக்குன்னு. கொஞ்சம் இது எண்ணெய் குடிக்கும் தான். பார்த்திங்கன்னா அவல் பொரிஞ்சாச்சு. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற அவளையும் எடுத்துருங்க, இல்லாட்டினா கருகிரும். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது வேர்க்கடலை பொரிச்சுக்கலாம். அப்படியே மிதமான சூட்டில் நல்லா முறு முறுன்னு ஆகிற வரைக்கும் பொரிச்சிடுங்க. கலர் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். அப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், எடுத்துடலாம். அடுத்தது பொட்டுக்கடலை.
இதுவும் சீக்கிரமாக செவந்துடும் பாருங்கள். மாவு பிழிஞ்சு கஷ்டப்பட வேண்டாம். ஈஸியாக இந்த மாதிரி நார்த் இண்டியன் ஸ்டைல் ஒரு அருமையான javvarici mixer பாருங்கள். பார்த்தாலே தெரியுது, நல்லா செவந்து வெந்தாச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் இதை நம்ம எடுத்துடலாம். அடுத்தது மக்கானா, இதுவும் சீக்கிரமாக பொரிஞ்சிடும். இப்போது மக்கானாவும் பொரிஞ்சிருச்சு, அதையும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே முந்திரி திராட்சை வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். போட்டோன்னா திராட்சையெல்லாம் பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா javvarici நல்லா இந்த மாதிரி பெரிய javvarici கடையில் கிடைக்குங்க, அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. பொடி javvarici வேண்டாம், பெரிய javvarici. அதை பார்த்தீங்கன்னா தனித்தனியாக உடஞ்சி வரும். பாருங்கள் எப்படி பொரிஞ்சு வந்திருக்குன்னு. அதையும் நம்ம எடுத்துடலாம். இப்போது அடுத்த பேட்சையும் போட்டுடலாம். நம்ம தண்ணி சேர்த்ததால் ஒன்றுக்கொன்று ஒட்டியிருக்கு, இல்லைன்னா முத்து முத்தாக தனியாக வரும். போட்டோன்னே javvarici பொரிஞ்சிரும். இப்போ எடுத்துடலாம். எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையை பொரிச்சு எடுத்துக்கலாம்.
mixer வந்து ரெடி ஆகிடுது. உங்களுக்கு வந்து javvarici ஒன்றோட ஒன்று நீங்கள் தண்ணி ஜாஸ்தியாக ஊற்றிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடச்சி விட்டிங்கன்னா போதும். அதை பாருங்கள், நல்லா சூப்பராக காரப்பொடி போட்டிருக்கேன். தனி மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அது போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இந்த javvarici மிக்சரை செஞ்சு பாருங்கள். நார்த் இந்தியன் ஸ்பெஷலு சூப்பராக இருக்கும். நல்லா கரமுறை முறை முறைன்னு இருக்கும். பெரிய javvarici வாங்கி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.